Welcome welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்மி பட்ஜெட்டில் உள்ள ஒரு இடம் ஒன்று பார்க்க போகிறோம். இதில் நம்ம வீடும் கட்டிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாகர்கோயில் ரகுமத் கார்டன் அப்படிங்கிற இடத்துல இந்த இடம் இருக்குது. ஒரு சென்டோட ரேட்டு வந்து ரெண்டு லட்ச ரூபா. நம்ம ஒரு மூணு சென்ட் இடம் வாங்கி நமக்கு அதில் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி இருபது லட்ச ரூபாயில் நம்ம வந்து வீடு கட்டிடலாம். ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா பட்ஜெட்டில் நமக்கு வீடு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் வாங்கலாம். டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ அதை வந்து நம்ம தரலாம். ஒரு சென்டோட ரேட்டு வந்து ரெண்டு லட்ச ரூபா. அதில் நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா இருபது லட்ச ரூபா பட்ஜெட்டில் நம்ம வந்து கட்டிக்கலாம். இதுதான் அந்த இடம். ஏற்கனவே அந்த இடத்துல வந்து வீடுகள் நிறைய கட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்து பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோயில் இடம் பார்த்துடுங்க. ஒரு கோயில் இடம். அதனால் வந்து உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கிடைக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நிறைய வீடுகள் வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால் வாங்கலாம். Thanks for வாட்சிங்.